ஐயா அவர்கள் உரையாற்ற உள்ளார்கள்.
ஒரு 40 வரைக்கும்.
நமது நண்பர் வள்ளுவராசன் ஐயா அவர்கள் மலரவன் அவர்களை பற்றிய ஒரு அறிமுகவுரை ஒரு நிமிடம்.
உங்களுக்கு அவர் எப்படி தெரியும்?
மதிப்பிற்குரிய
இல்லை, நீங்கள் அடிச்சீங்களா? பெருமைப்பட்டீங்களா?
தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய தலைவர்
ரீசனுக்கா?
செயலர் திராவிடமணி மற்றும் உள்ள இங்கே வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மலரவனுக்கு நான் தான் திருமணம் நடத்தி வைத்தேன். சாதி மறுப்பு திருமணமாக, புரோகிதம் இல்லாத திருமணமாக, தாலி இல்லாத திருமணமாக நாங்கள் தமிழ் சமுதாயத்தை உயர்த்தி பிடிக்கிற மொழி வல்லுநராக, அவரை வழக்கறிஞராக, தமிழுக்காக பேசுகிற வழக்கறிஞராக உயர்த்துவதற்கு நாங்கள் பெருமுயற்சி எடுத்திருக்கிறோம். அவருடைய திருமணம் கூட சாதி மறுப்பு தான். எனவே அப்படிப்பட்ட அவரை அறிமுகப்படுத்துவது என்பது எனக்கு கிடைத்த பெருமை மட்டுமல்ல, ஒரு ஆசிரியராக இருக்கிறவன் தன்னுடைய மாணவனை பார்த்து பொறாமை கொள்ள முடியாது. சில நேரத்தில் ஆசிரியரை விட மாணவனை முந்திக் கொள்கிற நிலைமை இருக்கும் என்பதை பார்க்கிறோம். சூலூரிலே ஒரு 3 திரைப்பட கலைஞர்கள், அதுவும் சூலூரிலே பிறந்து வளர்ந்த 3 திரைப்பட கலைஞர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார்கள். அதில் ஒன்று கலைப்பித்தன், இன்னொன்று சிவகுமார், இன்னொன்று இயக்குனர் மணிவண்ணன். அந்த இயக்குனர் மணிவண்ணனை சொல்வதிலே
புலமை பித்தன் மறந்துட்டீங்க. புலமை பித்தனை.
பல்லவளையம்.
ஆமா, அவங்க சிவகுமார் காசி கோயம்புத்தூர் தானே?
பல்லவளையம்.
இல்லை இல்லை, என்ன கேட்டீங்கன்னா இந்த 3 பேர்த்துக்கு மட்டும்தான் அவங்க, நான் என்னுடைய கருத்து இல்லை, இந்த 3 பேர்த்துக்கு அவர்கள் சிறப்பு செய்தார்கள்.
இயக்குனர் மணிவண்ணன் கூட அங்கே சிறப்பு செய்தார். இயக்குனர் மணிவண்ணனை பாராட்டுகிற பொழுது சூவி காளிமுத்தை பற்றி தலைவருக்கு தெரியும். நிறைய மார்க்சியம் எல்லாம் கற்று ஆன்மீகத்துக்குள் புகுந்தவர். மார்க்சியம் கற்றாரா என்பது வேறு விஷயம். மார்க்சியம் கற்றவர்களுக்கு ஆன்மீகம் கேள்விக்குறி, அது அறிவியல். நாத்திகம் என்பது கேள்விக்குறி. நாத்திகம் என்பதுன்னா கடவுள் மறுப்பு கொள்கை இல்லை, அது அறிவியல். உண்டு எது ஏதோ உண்மை எதுவோ அதை சொல்லுவதுதான் நாத்திகம், அறிவியல். எனவே அது கார்ல் மார்க்ஸுக்கு சொல்லுகிற போது சொல்லுவார்கள், கற்பனைக்கு பதிலாக அறிவியலும் கண்ணீருக்கு பதிலாக புரட்சியை முன்னெடுத்த போராளி என்று அவரை சொல்லுவார். அப்படித்தான் நாங்கள் கண்டெடுத்தோம் இந்த ஒரு புரட்சி மணியை, போராட்ட மணியை. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அவர் சுற்றி சுழன்று கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவரை பாராட்டுகிற பொழுது நான் காளிமுத்து சொல்ல வந்து மணிவண்ணனை பற்றி சொல்லுகிற பொழுது காளிமுத்து சொன்னார், நான் ஒழுங்காகத்தான் பள்ளிக்கூடம் போனேன், ஒழுங்காகத்தான் படித்தேன், ஆனால் ஆசிரியராகத்தான் இருக்கிறேன். எங்கிட்ட படித்த மாணவன் இயக்குனர் மணிவண்ணன் சரியாக படிக்க மாட்டார், சரியாக பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டார், ஆனால் மேலே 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 போய்விட்டார்னார். அது காரணம் மார்க்சிய லெனினிய வகுப்பை நாங்கள் அவருக்கு போதித்தனுடைய விளைவுதான் அந்த அவரை, அந்த மணிவண்ணனை உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் சூழலை பற்றி சொல்லுகிற அவரும் நன்றியோடு சொன்னார், என்னை பெற்றெடுத்த என்னை வளர்த்த மார்க்சிய லெனின் அமைப்பு தான் இப்படித்தான் கதை இருக்க வேண்டும், இப்படித்தான் பாட்டு இருக்க வேண்டும், இப்படித்தான் வசனம் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதே போல நம்முடைய மலரவனை திராவிட மணியிடம் சொல்லி, நீ இந்த கீழனுடைய உண்மையை உலகுக்கு மறைக்கிற பாசிச பாரதிய ஜனதாவை தோல்விக்கிற முகத்தில் இந்த அகழ்வாராய்ச்சியில் எல்லாம் நம்முடைய தொன்மையை சொல்லுகிற நம்முடைய முன்னோர்களுடைய உழைப்பை, முன்னோர்களுடைய பாடுபட்ட செயலை சொல்லுகிற வரலாறை சொல்லுகிற அந்த செய்தியை மிக சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் செய்து கொண்டிருக்கிற மலரவனை நான் வாழ்த்துவதிலே ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த ஆருத்ரா பேச்சு எனக்கு மெய்மறந்து போச்சு.
அடே தமிழில் நான் படிக்காதெல்லாம் இந்த சின்ன பிள்ளை படிச்சுட்டு வந்திருக்குதுன்னு சொல்லி உணவு வேண்டும், எல்லாமே வேண்டும் என்று சொன்னாரே, அது நிறைவேறி வருகிறது என்று சொல்லி பெரும்பாலும் நம்முடைய பொன்முடி சுப்பையனுடைய தமிழமுதன் இருக்கிற அத்தனை அறிஞர் பெருமக்களும் தொடர்ந்து சொல்லுவது தமிழ் மக்கள் மீதே குறை சொல்வதாக எனக்கு படுகிறது. இது தமிழை நேசிப்பதில்லை, தமிழை பேசிப்பதில்லை, தமிழை யோசிப்பதில்லை, தமிழில் பெயர் வைக்கவில்லை என்று அந்த மக்கள் தமிழ் மக்களை விரும்பியவையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அரசினுடைய மொழிக் கொள்கை என்ன? அந்த அரசினுடைய மொழி கொள்கைக்கு ஒரு உற்பத்தி இருக்கணும் இல்லையா? அந்த உற்பத்தி உடல் வளம் உற்பத்தி சக்திகளுக்கு ஒரு வர்க்கம் தலைமையேற்கும் அல்லவா? அந்த தலைமையேற்கிற வர்க்கத்திற்கான மொழி தமிழ் மொழி இல்லை, சட்ட மொழி இல்லை, வழிகாட்டு மொழி இல்லை. இந்த இல்லை இல்லை என்று அரசினுடைய கொள்கையாக இருக்கிறது. தமிழ் மொழி வளராத காரணம் அரசுதான். தமிழ் மொழி சட்ட வடிவு ஆகாத காரணம் அரசுதான். இதை ஏன் நீங்கள் சிந்திக்க மறுக்கிறீர்கள், சொல்ல மறுக்கிறீர்கள் என்பதை சொல்லி ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லுகிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் கிராம அதிகாரி, கிராம அதிகாரி ஒரு சின்ன புள்ள போய் கையொப்பம் வாங்கறதுக்காக போயிருக்குது. அவர் கேட்குறாரு, ஏம்மா சின்ன வயசுலேயே கையொப்பம் இந்த ஆருத்ரா மாதிரி கையெழுத்து கேட்க வந்திருக்கியே, அப்பா இல்லையா? அப்பா எனக்கு இல்லைங்க. ஐயோ பாவமாச்சு. சரி அம்மாவை கூப்பிட்டு வந்திருக்கலாமே, எனக்கு அம்மாளும் இல்லைங்க. ஐயோ ரொம்ப பாவமாச்சு. அப்படி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நல்லா படியுமா, சரி பரவாயில்ல, அப்பனும் இல்லை அம்மாளும் இல்லை, நீ யார் கூடம்மா நீ இருக்கிறேன்னு அவர் கேட்டார். அந்த புள்ள சொல்லுச்சு, நான் மம்மி டாடியோட தான் இருக்கிறேன். ஆக அந்த குழந்தைகள் மீது, தமிழ் மக்கள் மீது குற்றமில்லை. குற்றம் என்பது அரசு. அரசு. நான் மலரவனை வாழ்த்துகிறேன். பெற்ற குழந்தையை போல நான் தாலாட்டு பாடுகிறேன். இந்த குழந்தை மேலும் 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 உயர வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.